வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய வம்சாவளி பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை, பிரிட்டனில் 32 வயது நபர் கைது. பாரிஸில் நச்சு பூச்சிக்கொல்லி தாக்கம், நால்வர் மருத்துவமனையில். சுவிஸில் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை. துருக்கியை உலுக்கிய நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.1 பதிவு. இங்கிலாந்தில் விடுதிகளில் இருக்கும் அகதிகளை இராணுவ முகாம்களில் தங்க வைக்க நடவடிக்கை. ட்ரம்ப் அளித்த நெருக்கடி, சொத்துக்களை விற்க தொடங்கிய ரஷ்ய எண்ணெய் நிறுவனம். தலைநகரை குறிவைத்த உக்ரைன், ஒரே இரவில் 193 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திவிட்டோம் ரஷ்யா. ஜெர்மனியில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட 2 அணு உலை கட்டிடங்கள். இனி விரிவான செய்திகள். இந்திய வம்சாவளி பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை, பிரிட்டனில் 32 வயது நபர் கைது. பிரிட்டனில் 20 வயது இந்திய வம்சாவளி பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக 32 வயது நபரை போலீசார் கைது செய்தனர். பிரிட்டனின் வால்சலில் நேற்று மாலை 20 வயது இந்திய வம்சாவளி பெண்ணுக்கு அங்கு வந்த ஒரு நபர் இன ரீதியாக பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் போலீசிடம் புகார் அளித்த நிலையில் சந்தேகத்தின் பேரில் 32 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வால்சால் காவல்துறையின் தலைமை கண்காணிப்பாளர் will Dolby கூறுகையில், குட்டையான கூந்தல் மற்றும் கருமையான ஆடை அணிந்திருந்த சந்தேக நபர் சிசிடிவி காட்சிகள் வெளியான பிறகு தொடங்கிய தேடுதலுக்கு பிறகு கைது செய்யப்பட்டார். தாக்குதல் நடத்தியவரை அடையாளம் கண்டு கைது செய்வதில் புலனாய்வாளர்களுக்கு உதவுவதில் தனது குழு கவனம் செலுத்துகிறது. எங்கள் விசாரணை தொடர்ந்து நடைபெறும். வால்சால் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட பகுதி. மேலும் இந்த மோசமான தாக்குதல் எங்கள் சமூகங்களில் ஏற்படுத்தும் பயத்தையும் கவலையையும் நாங்கள் அறிவோம். வரும் நாட்களில் காவல்துறையினரின் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என்றார். பாரிஸில் நச்சு பூச்சிக்கொல்லி தாக்கம், நால்வர் மருத்துவமனையில். பாரிஸில் தடை செய்யப்பட்ட ஸ்னைப்பர் 1000 என்ற மிக நச்சுத்தன்மை கொண்ட பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தியதால் நால்வர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை 9வது வட்டாரத்தில் நடந்த இந்த சம்பவம் 2025 ஜனவரி மாதத்திலிருந்து இதே பூச்சிக்கொல்லி காரணமாக ஏற்பட்ட 24வது தீயணைப்பு படை தலையீடாகும். படுக்கை பூச்சிகளின் அச்சம் அதிகரித்துள்ளதால் மக்கள் இந்த தடை செய்யப்பட்ட பொருளை மறைமுகமாக வாங்கி பயன்படுத்தி வருகிறார்கள். ஸ்னைப்பர் 1000 சீனாவில் தயாரிக்கப்பட்டு நைஜீரிய நிறுவனம் மூலம் விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் பிரான்சில் 10 ஆண்டுகளாக தடை செய்யப்பட்டுள்ளது. இது சட்டவிரோதமாக சந்தைகளில் விற்கப்படுவதுடன் அதன் நச்சு வாயுக்கள் கடுமையான சுவாச கோளாறு, தலைவலி மற்றும் வாந்தியை ஏற்படுத்துகின்றன. 2023 முதல் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை எனினும் ஆபத்துக்கள் இன்னும் மிகுந்ததாகவே உள்ளன என்று பாரிஸ் காவல்துறை தெரிவித்துள்ளது.
சுவிஸில் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை. வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு நகராட்சி மட்டத்தில் வாக்களிக்கும் உரிமைகளை வழங்குவது தொடர்பாக பெர்ன் மாகாண அரசாங்கம் ஆலோசனை செயல்முறையை தொடங்கியுள்ளது. இது செப்டம்பர் 2024 மாகாண பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட அரசியல் உரிமைகளுக்கான சமூக சுயாட்சி என்ற தீர்மானத்திற்கு இணங்க மேற்கொள்ளப்படுகிறது. இந்த முடிவை பயன்படுத்த விரும்பும் நகராட்சிகள் தொடர்புடைய உள்ளூர் சட்டங்களை திருத்த வேண்டும் என்று மாகாண அரசாங்கம் அறிவித்துள்ளது. வாக்குரிமைக்கான நிபந்தனைகள் வருமாறு. இதன் மூலம் பின்வரும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் வெளிநாட்டினருக்கு நகராட்சிகள் வாக்களிக்கும் உரிமையை வழங்க முடியும். 18 வயதை எட்டியிருத்தல், நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றிருத்தல், சுவிட்சர்லாந்தில் குறைந்தது 10 ஆண்டுகள், பெர்ன் மாகாணத்தில் குறைந்தது 5 ஆண்டுகள் மற்றும் சம்பந்தப்பட்ட நகராட்சியில் குறைந்தது 3 மாதங்கள் தொடர்ந்து வாழ்ந்திருத்தல். தற்போது சுவிஸ் குடிமக்கள் மட்டுமே தேசிய அளவில் வாக்களிக்க முடியும் என்ற நிலையில் ஃப்ரீபோர்க், நியூசாடல், what மற்றும் ஜூரா போன்ற மாகாணங்களில் வெளிநாட்டினருக்கு ஏற்கனவே நகராட்சி மட்டத்தில் சில அரசியல் உரிமைகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. துருக்கியை உலுக்கிய நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.1 பதிவு. துருக்கி நாட்டில் 6.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மேற்கு மாகாணங்களில் உள்ள முக்கிய நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. துருக்கியின் பாலிகேசிர் மாகாணத்தின் சிந்தீர்கி என்னும் நகரத்தில் நேற்றிரவு 10:48 மணியளவில் 5.99 கிலோமீட்டர் ஆழத்தில் 6.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக துருக்கியின் பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலநடுக்கத்தால் பல பின் அதிர்வுகள் ஏற்பட்ட நிலையில் இஸ்தான்புல் நகரத்திலும் புர்சா, மனிசா மற்றும் இஸ்மிர் மாகாணங்களிலும் அதிர்வுகள் உணரப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் சிந்தீர்கி நகரத்தில் 3 கட்டடங்கள் மற்றும் 2 அடுக்கு வணிக வளாகம் ஆகியவை சேதமடைந்துள்ளதாக துருக்கியின் உள்துறை அமைச்சர் அலி எர்லிகாயா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் 22 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அதிர்வலைகளை உணர்ந்தவுடன் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறி இரவு முழுவதும் சாலைகளில் தஞ்சமடைந்திருந்ததாகவும் பாலிகேசரின் ஆளுநர் ஸ்மாயில் உஸ்டாக்லூத் கூறினார். இருப்பினும் நல்வாய்ப்பாக இதுவரை உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் பின் அதிர்வுகள் ஏற்படக்கூடும் என அஞ்சப்படுவதால் மக்களை தங்க வைக்க அங்குள்ள மசூதிகள், பள்ளிக்கூடங்கள் மற்றும் விளையாட்டு அரங்கங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இங்கிலாந்தில் விடுதிகளில் இருக்கும் அகதிகளை இராணுவ முகாம்களில் தங்க வைக்க நடவடிக்கை. இங்கிலாந்து அரசு நாட்டில் தங்கியிருக்கும் அகதிகளை விடுதிகளில் இருந்து வெளியேற்றி இராணுவ முகாம்களில் தங்க வைக்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. அரசாங்கம் தற்போது ஸ்கொட்லாந்து மற்றும் இங்கிலாந்தின் தெற்கு பகுதியில் உள்ள இரு இராணுவ முகாம்களை பற்றி கலந்தாலோசித்து வருகிறது. இவற்றில் சுமார் 900 பேரை தங்க வைக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் குறித்து முதலில் தி டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டது. உள்துறை அமைச்சர் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகுந்த இராணுவ முகாம்களை விரைவாக அடையாளம் கண்டு தயார்படுத்துமாறு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உத்தரவிட்டுள்ளார். ட்ரம்ப் அளித்த நெருக்கடி, சொத்துக்களை விற்க தொடங்கிய ரஷ்ய எண்ணெய் நிறுவனம். உக்ரைன் போர் தொடர்பில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் தடையை அடுத்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களில் ஒன்று சொத்துக்களை விற்க தொடங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த வாரம் ட்ரம்ப் நிர்வாகம் தடை செய்த இரண்டு பெரிய ரஷ்ய நிறுவனங்களில் ஒன்றான லூகோயில் தற்போது தங்களின் வெளிநாட்டு சொத்துக்களை விற்பனை செய்வதாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் போர் தொடர்பில் ரஷ்யாவின் நடவடிக்கைகளால் தாம் விரக்தி அடைந்துள்ளதாக ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்ற நிலையில் அந்த நாட்டின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களில் லூகோயில் மற்றும் ரோஸ் நேஃபிட் மீது தடைகளை அறிவித்திருந்தார். இதில் தற்போது லூகோயில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சில நாடுகள் லூகோயில் நிறுவனம் மற்றும் அதன் துணை நிறுவனங்களுக்கு எதிராக கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தியதன் காரணமாக தங்களது சர்வதேச சொத்துக்களை விற்கும் நோக்கத்தை அறிவிக்கிறது என குறிப்பிட்டுள்ளது. தலைநகரை குறிவைத்த உக்ரைன், ஒரே இரவில் 193 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திவிட்டோம் ரஷ்யா. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் 193 ட்ரோன்களை ஒரே இரவில் சுட்டு வீழ்த்திவிட்டதாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் மீதான அதன் முழு அளவிலான படையெடுப்பை நடத்தும் ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதில் எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்கவை. இதற்கு பதிலடியாக உக்ரைனும் ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் பிற எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அந்த வகையில் ரஷ்யா மீது நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் இரவு நேர தாக்குதலை நடத்தியுள்ளது. ஜெர்மனியில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட இரண்டு அணு உலை கட்டிடங்கள். ஜெர்மனியில் அணு உலை கட்டிடங்கள் இரண்டு தரைமட்டமாகும் காட்சி ஒன்று வெளியாகியுள்ளது. 1980இல் குண்ட் ரெம்மிங்கனில் அமைக்கப்பட்டிருந்த அணு உலையின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்ட நிலையில் அந்த அணு உலையின் குளிர்விக்கும் கட்டிடங்கள் தற்போது இடிக்கப்பட்டுள்ளன.